ஒரு நிர்வாகத்துல ஒரு உதாரணத்துக்காக சந்திரன் பலம் உள்ளவங்க, அங்க செவ்வாய் பலமும் சூரியன் பலமும் இல்ல, சந்திரன் பலம் மட்டும்தான் இருக்குது. சந்திரமும் அரசாங்க கிரகம் தானே. சந்திரன் பலம் உள்ளவங்க நிர்வாகத்துல இருந்தா அவங்க எப்படி பேசுவாங்க? சந்திரன் பலம் உள்ளவங்க திரும்ப திரும்ப உணர்ச்சி பூர்வமா பேசுவாங்க. நம்ம அப்படி இருக்குது, நம்ம கம்பெனிக்கு பேர் இப்படி இருக்குது, அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், நம்மளும் நல்லவங்கன்னு பேர் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி பேசுவாங்க. அதுல அழுத்தமும் வலியுறுத்தலும் குறைவா இருக்கும். அழுத்தமும் வலியுறுத்தும் தன்மையும் உணர்ச்சி வசமா இவங்ககிட்ட மாறிடும், எமோஷனா மாறிடுது. மத்தவங்களை இவங்க வந்து மென்டல் டார்ச்சர் கொடுத்து வேலை வாங்குவாங்க, அல்லது இவங்களை வந்து மத்தவங்க வந்து மென்டல் டார்ச்சர் ஏற்படுத்துவாங்க. இது வந்து சந்திரன் பலம் உள்ளவங்க. அவங்களுக்கு வந்து அந்த அழுத்தி பேசுறது, வலியுறுத்தி பேசுறது செவ்வாயோட குணம் சூரியன் கூட வரவே வராது. இப்படி இருந்தா எப்படி சிறந்த நிர்வாகத்தை நடத்த முடியும்? ஒரு நிர்வாகத்துல ஒருத்தர் டீம் லீடராவோ ஒரு ப்ராஜெக்ட் லீடரா வைக்கணும்னா அவங்க வந்து சந்திரன் பலம் விட்டு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அப்படியே தலையில கை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. செவ்வாய் சும்மா அசால்ட்டா தூக்கி போட்டு அதை வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, அதை செய்ய வச்சிருவாங்க. அதுதான் நிர்வாகத்தோட எத்திக்ஸ். எது அழுத்தமா சொல்றது, வலியுறுத்தி சொல்றது.